Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு இந்த ஒரு அப்டேட்டை பார்க்கும்போது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்மளோட தெலுங்குலேயுமே அவார்ட் ஃபங்க்ஷன் வரப்போகுது, அதே மாதிரி மலையாளத்துலேயுமே அவார்ட் ஃபங்க்ஷன் வரப்போகுது. நிறைய அவார்ட்ஸ் வந்து ஆர்டிஸ்ட்லாம் ஜெயிக்க போகிறாங்க. நம்மளோட பிரியா அவங்களோடது மலையாளமில் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். 2 அவார்ட்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க நம்மளோட பிரியா. என்னென்ன கேட்டகரியில் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாப்புலர் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒரு அவார்ட் வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பெஸ்ட்டு நியூ ஃபேஸ் ஃபீமேல் அப்படின்ற கேட்டகரியும் வின் பண்ணியிருக்காங்க நம்மளோட பிரியா. அதாவது அவங்களோட சீரியல் வந்து நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியல் மலையாளம் வேர்ஷனில் இவங்க தான் வந்து மீனா கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சீரியலில் அந்த கேரக்டருக்காக 2 விருதுகள் வந்து வின் பண்ணியிருக்காங்க நம்மளோட பிரியா. இந்த சீரியல் எத்தனை விருதுகளை வின் பண்ணியிருக்குன்னு தெரியுமா? பெஸ்ட் எடிட்டருக்கான விருது வின் பண்ணியிருக்காங்க, பெஸ்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் வின் பண்ணியிருக்காங்க, நியூ ஃபேஸ் ஃபீமேல் வின் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட்டிங் கேரக்டர் ஆக்டர் வின் பண்ணியிருக்காங்க, பெஸ்ட் ஆக்டர் வின் பண்ணியிருக்காங்க, பாப்புலர் ஆக்டர் வின் பண்ணியிருக்காங்க, பாப்புலர் ஆக்ட்ரஸ் வின் பண்ணியிருக்காங்க, பாப்புலர் சீரியல் வின் பண்ணியிருக்காங்க, பெஸ்ட் சீரியல் வின் பண்ணியிருக்காங்க, பாப்புலர் கேரக்டர் ஆக்டர் அப்படின்ற ஒரு கேட்டகரியும் வின் பண்ணியிருக்காங்க. அதே போல் பாப்புலர் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியும் வின் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயங்க, 11 அவார்ட்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கு நம்மளோட சிறகடிக்க ஆசை மலையாளம் வேர்ஷன். அந்த டீமுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்பெஷலான வாழ்த்து நம்மளோட கோமதி பிரியாவுக்கு. 2 அவார்ட் நம்ம விஜயோட சேர்த்து 3 அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க இந்த இயர் அவங்க. இந்த ஒரு வளர்ச்சி அவங்களுக்கு மென்மேலும் தொடரட்டும்.